திரிசூலத்தின் ரகசியம், சிவபெருமானின் அற்புதம். ஜம்முவிலிருந்து சுமார் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சுத்த மகா தேவாலயம் எனப்படும் புனித சிவாலயம் உள்ளது. அந்த ஆலயத்தின் புராண கதையின்படி அங்கு இருக்கும் சுயம்பு சிவலிங்கத்தை பார்வதி தேவியே அடிக்கடி பூஜித்து வந்தாள். அதே இடத்தில் சுதாந்தன் என்ற ஒரு அசுரனும் தினமும் அந்த சிவலிங்கத்திற்கே பூஜை செய்து வந்தான். ஒரு நாள் பார்வதி தேவியும் வழிபாடு செய்து கொண்டிருந்த போது அந்த அசுரன் அவளைக் கண்டு அவளுடன் பேச விரும்பி அருகே சென்றான். அப்போது பார்வதி தேவியானார் கண்களை திறந்து அவன் விகாரமான அருவருப்பான உருவத்தை பார்த்ததும் பயந்து ஐயோ என்று கூச்சலிட்டான். அந்த சத்தத்தை கேட்ட சிவபெருமான் ஏதோ ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று நினைத்து உடனே தனது திரிசூலத்தை அங்கு எய்தார். ஆனால் திரிசூலம் சுதாந்தனின் அருகில் சென்றதும் சிவபெருமான் முழு நிலையை உணர்ந்தார். அவன் உண்மையில் ஒரு சிவபக்தன் என்பதை கண்டார். அவர் உடனே திரிசூலத்தை திரும்பப் பெற நினைத்தார். ஆனால் அதற்குள் திரிசூலம் சுதாந்தனை கொன்றுவிட்டது. அப்போது சுதாந்தன் சிவபெருமானை நோக்கி, ஓ மகாதேவா, உங்களது கரத்திலிருந்து வந்த திரிசூலத்தால் இறப்பது எனக்கு மிக பெரும் பாக்கியம். எனக்கு இதுவே மோட்சம் கிடைக்கும் வழி. எனவே திரிசூலத்தை மீண்டும் திரும்பப் பெற வேண்டாம் என்று வேண்டினான். அந்த வார்த்தைகளை கேட்ட சிவபெருமான் துயரமடைந்தார். அதனால் அவர் தனது திரிசூலத்தை மூன்று துண்டுகளாக உடைத்து விட்டார். அந்த மூன்று துண்டுகளும் இன்று அந்த மகாதேவாலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அனைவரும் சொல்லுங்கள், ஹர ஹர மகாதேவ.